வணக்கம் தோழர்களே. வேற லெவல் அரசியல்ங்க. விதவிதமா அரசியல் பண்ணணும்னா பாஜக கிட்ட தான் கத்துக்கணும். என்ன மாதிரி அடிச்சாலும் வேற லெவல்ல அரசியல் பண்ணுவாங்க. அதுல என்னன்னா, இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் வேற லெவல் அரசியல்ங்க. வீட்டு வீட்டுக்கு போய் குங்குமம் கொடுக்க போறாங்களா? காங்கிரஸ் வச்சு செஞ்சதோட மட்டும் இல்லாம mamata banerjee நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பஹல்காம் தாக்குதல் நடந்தது. அதுக்கப்புறம் ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர்னா ஆபரேஷன் குங்குமம், நாங்க பயங்கரவாதிகளை பூரா அழிச்சிட்டோம் அப்படின்னு பாஜக கும்பல் பேசிட்டு தெரியுதுங்க. அதுக்கு ஒரு தனி யாத்திரை, திரங்கா யாத்திரை. நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், எனவே திரங்கா யாத்திரை நடத்துகிறோம் அப்படின்னு யாத்திரை போனாங்க. சரி, ஒரு யாத்திரை முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த யாத்திரை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னவா, பாஜகவுல குறிப்பா மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தது ஜூன் ஒன்பதாம் தேதி. அந்த ஜூன் ஒன்பதை கொண்டாடுவதற்கு ஒரு யாத்திரை போறாங்க. அந்த யாத்திரையில என்ன பண்ண போறீங்க? ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடக்க போறாங்களாம். சரி போங்க. அப்படி நடக்கும் போது பெண்களுக்கு குங்குமம் கொடுப்பது, வீடு வீடா ஏறி குங்குமம் கொடுக்கணும். எதுக்கு? ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை சொல்லணுமா? ரெண்டாவது, நாங்க இஸ்லாமியர்கள் சொத்தை புறம் புடுங்கிட்டோம், வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நாங்க அமல்படுத்திட்டோம், அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் எவ்வளவு முக்கியம் தெரியுமா அப்படின்னு இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யாத்திரை போறாங்களாம். யார் யார் நீங்கெல்லாம்? இந்த யாத்திரையில தான் குங்குமம் கொடுக்க போறாங்க வீடு வீடுக்கு. இப்பதான் காங்கிரஸ் வச்சு செய்யுது. என்னவா, ஏ முதங்க வா, பகல்காம் தாக்குதல்கள்ல ஈடுபட்ட பயங்கரவாதிகளை புடிச்சிட்டியா? புடிக்கல. அந்த போரை குறித்தாவது வெளிப்படையா பேசுனியா? பேசல. இங்க நாடாளுமன்ற கூட்டத்தொடர கூட்டினியா? சிறப்பு நாடாளுமன்றம் கூட்டல. சரி, இது எதுவுமே செய்யல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீ என்ன உருட்டிக்கிட்டு இருக்க? குங்குமம் கொடுக்க போறோன்ற. ஆனா உங்களுடைய எம்எல்ஏ ரன்வீர் சிங் அப்படின்ற எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ, அந்த என்ன சொல்றான்? பாகிஸ்தான்காரன் வந்து குண்டு போட்டுக்கிட்டு இருக்கான், இங்க விமானப்படை தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு வெளிப்படையா பேசுறான். இது எவ்வளவு பெரிய அநாகரிகம், அசிங்கம். அதுக்கு நீ பதில் சொன்னியா? அதுக்கப்புறம் சொல்றாங்க, இங்க பாருங்க, குங்குமம் யார் கொடுப்பா? கோயில்ல பூசாரி குடிப்பாரு, இல்லன்னா புருஷன் கொடுக்கணும். நீ யாரு இடையில வந்து குடுக்கறதுக்கு அப்படின்னு காங்கிரஸ் கேக்குது. பதில் சொல்லணும்ல. அது என்ன குங்குமம்? இருபத்தஞ்சு பேர் குங்குமம் இழந்தாங்கல்ல, அந்த குங்குமத்தை மீட்டெடுத்து குடுக்கறாங்களாம், அதனால குங்குமம் கொடுக்கறது. கொஞ்சம் கூட நாகரிகமோ அரசியல் நேர்மையோ இல்லாத ஒரு கூட்டம் தான் இந்த சங்கி கூட்டம். இருபத்தஞ்சு பேருடைய மரணத்திற்கு இன்னமும் பதிலடி கொடுக்கல. நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு தாக்குதல் நடத்துனீங்கன்னு சொல்றீங்க, அது குறித்து விரிவா தெரியல. ஏழு குழுக்கள் அமைச்சு உலகம் பூரா போய் நாட்டு நாட்டுக்கு போய் பதில் சொல்லி தர்றீங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம ஒரு குழு அனுப்பிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த நாட்டு மக்களுக்கு கூட நேர்மையா என்ன பதில் அப்படின்னு நீங்க சொல்லவே இல்லை. இதுக்கு இடையில தான் இங்க வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர் என்ன சொல்றாரு? ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க முதலையே சொல்லிட்டோம், பாகிஸ்தானுக்கு போன் போட்டு உங்க மேலயோ உங்க ராணுவத்து மேலயோ நாங்க தாக்குதல் நடத்த மாட்டோம், நாங்க தாக்குதல் நடத்துறது பயங்கரவாத குழுக்கள் மீது மட்டும்தான் நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. நீங்க பயங்கரவாத குழுக்கள் மீது தாக்குதல் நடத்துறீங்க, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறதே பாகிஸ்தான் தான் நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. பாகிஸ்தான் தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்குதுன்னா அந்த அரசாங்கத்திட்டே பயங்கரவாதிகளை தாக்க போறேன்னு சொன்னா முதலே அலர்ட் பண்ணிட மாட்டாங்க? இந்த கேள்வி மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதுக்கும் பதில் கிடையாது. ஆனா எதுவுமே செய்யாம இருபத்தஞ்சு பேரு செத்தாங்களே, ஏயா செத்தாங்க? இருபத்தெட்டு பேரு வெளிநாட்டுக்காரர் எல்லாரையும் சேர்த்து இருபத்தெட்டு பேர், இருபத்தி ஆறு இந்துக்கள். அதுல இருபத்தஞ்சு பேரு குங்குமம் போச்சுன்னு கூட கணக்கு வச்சுக்க. இந்த இருபத்தஞ்சு பேருக்கு ஏன் குங்குமம் போச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல கூடின இடத்துல எதுக்கு ஒரு போலீஸ் கூட இல்ல, எதுக்கு ஒரு ராணுவ வீரர் இல்லை? அதுக்கு முத பதில் சொல்லு. அடிச்சுட்டு எப்படி முன்னூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி எப்படி போனா பயங்கரவாதி? அவ்வளவு ஃப்ரீயா எப்படி இருந்துச்சு அந்த இடம்? இதுக்கு எதுக்குமே பதில் கிடையாது. ஆனா எல்லாத்தையும் மூடி மறைக்கிற விதமா, இந்த கேள்வியெல்லாம் முடிச்சு கட்டுற விதமா உட்காந்து அப்படி கம்பீரமா நாங்க குங்குமம் கொடுக்க போறோம். முதல்ல நீங்க சொல்றீங்களே குங்குமத்தை இழந்ததா இருபத்தஞ்சு பெண்கள், அந்த இருபத்தஞ்சு பெண்களும் மீடியா முன்னாடி பாஜகவை உரி உரின்னு உரிச்சு தொங்க போட்டிருக்கிறாங்க. எங்களை இஸ்லாமியர்கள் தான் பாதுகாத்தாங்க, இஸ்லாமியர்களோட சண்டை போடாதீங்க, ஜம்மு காஷ்மீர் இஸ்லாமியர்கள் எங்களை அவ்வளவு பாதுகாப்பா ஊருக்கு அனுப்பி வச்சாங்கன்னு அவங்க தான் சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி, சரி, அதுக்கு ஒரு பேரணி போனீங்க, சரி. இப்ப திடீர்னு என்னவா குங்குமம் கொடுக்கிற போராட்டம், வீட்டு வீட்டுக்கு நாங்க போய் குங்குமம் கொடுக்க போறோம், பெண்கள் கிட்ட நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லும் போது காங்கிரஸ் சொல்லுது, கேள்விகளுங்கள் பெண்களே, முத கேளுங்க, வர்றவங்கிட்ட இருபத்தஞ்சு பேரை எப்படியா கொன்னாங்கன்னு முத கேள்வி கேளு. ரெண்டாவது, நீ யார் எங்களுக்கு குங்குமம் கொடுக்க அப்படின்னு கேளு. இந்த இருபத்தி அஞ்சு பேரை கொன்ன, அதாவது இந்துக்களை மட்டும் நான் சொல்றேன், இருபத்தஞ்சு பேரை கொன்ன பயங்கரவாதிகளை நீ பிடிக்கல, அப்புறம் என்ன புண்ணாக்குக்கு வந்து குடுக்குற அப்படின்னு கேளு அப்படின்னு காங்கிரஸ் கடுமையாக விமர்சிச்சிருக்கு. குங்குமம் கொடுக்க வந்தா பெண்கள் கேள்வி கேளுங்க, அதுலயும் அந்த பேரணியில எப்படி போகணுமா? ஐயா மோடி ராணுவ உடையில இருக்கிற போட்டோக்களை எல்லாம் பதாகைகளாக பிடிச்சிட்டு போறாங்களாம். மோடியே நேரா போருக்கு போய் ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலை உருவாக்க, புரியுதுங்களா? அப்ப மோடியுடைய பதாகை ராணுவ உடையில கொண்டு போறீங்கன்னா உங்களுக்கு கூச்சமாவே இல்லையா அப்படின்னு நான் மாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறாங்க. மக்களையும் கேட்க சொல்லுது காங்கிரஸ். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் mamata banerjee வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டாங்க mamata banerjee. நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சீங்க, நான் அதை கேள்வி கேட்கல, தொலைஞ்சு போகட்டும், நாங்க கண்டுக்கல, விட்டுட்டோம். அவங்க சொல்றாங்க, நீ ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சதே ஒரு அயோக்கியத்தனமான தலைப்புன்றாங்க. ஏன்னா நீங்க ஆபரேஷன் குங்குமம்னா இந்த மக்களுடைய உணர்வுகள்ல கை வைக்கிறீங்க, உணர்வுகளை கையில எடுத்துக்கிட்டு அதை ஓட்டு வங்கியா மாத்துறதுக்கான அரசியல் பண்றீங்க.
அதனாலதான் ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சீங்க அப்படின்றது ஊரே பேசுற பேச்சு. அதத்தான் இந்த அம்மா சொல்றாங்க, ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்ச, சரி அப்ப கூட தொலைஞ்சு போகட்டும்னு நாங்க விட்டுட்டோம். ஏழு குழுக்கெல்லாம் நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கீங்கல்ல, வெளிநாட்டுல போய் எல்லா நாடுகள்லையும் போய் நம்ம பக்கத்துல இருக்க நியாயத்தையும் எப்படி வந்து பயங்கரவாதத்தை அழிப்புன்னு சொல்ல போயிருக்காங்களே, அதுக்கு இடையில எதுக்கு நாடகம் நடத்துறேன்னு கேக்குறாங்க. என்னவா ஏழு குழுக்களை உலகம் பூரா அனுப்பிட்ட, அப்புறம் அதுக்கு உள்ளூருக்குள்ள இந்த நாடகம் எதுக்கு? மோடி படத்தை தூக்கிட்டு அலையணும் எதுக்கு? குங்குமம் கொடுக்கணும் எதுக்கு? இந்த நாடகம் எதுக்கு? இந்த பேரணி? நீங்க நாட்டை ஊழல் செய்து கொள்ளையடிச்சிருக்கீங்க, அத கூட நான் கேட்கல. இப்போ என்ன சொல்றாங்க, நாட்டுல ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சிருக்கீங்க, சரிதானே? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ஊழலை செய்திருப்பதாக சிஏஜி அறிக்கை சொல்லுதுங்க. அரசாங்கத்தினுடைய தணிக்கை குழு அறிக்கை சொல்லுது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு. அத கூட நான் பேசல, விட்டுட்டேன் அப்படின்னு அந்த அம்மா. என்னவா நீ நாட்டையே கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி வச்சிருக்க, நான் இப்போதைக்கு அதையும் நான் பேசல. ஆனா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பொம்பளைங்களுடைய பெண்களுடைய குங்குமத்துக்கு மரியாதை கொடுங்க. அந்த அம்மா ஏற்கனவே பாப்பாத்தி, உங்களுக்கு நல்லா தெரியும், பார்ப்பன குடும்பத்துல பிறந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு குங்கும சென்டிமெண்ட் உண்டு, அந்த அம்மாவுக்கு இந்த சனாதன சென்டிமெண்ட் எல்லாம் உண்டு. இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக பேசும்போது சின்ன பையன் தெரியாம பேசுறாரு அப்படின்னு கூட அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அந்த அம்மாவுக்கு இந்து சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. அந்த அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, இங்க பார், நீ குங்குமத்தை கேவலப்படுத்தாத, இந்திய பெண்களை அசிங்கப்படுத்தாத, குங்குமம் கொடுக்கறேன்னு நீ போய் அங்க நின்னு அவங்கள கேவலப்படுத்துறத விடு. பொதுவா இந்தியாவுல ஒரு பழக்கம் என்னன்னா, கணவன்மார்களும் முக்கியமான உறவினர்கள் அப்பா அம்மா இவங்க எல்லாம் குங்குமம் கொடுத்து வச்சுக்கடா தாயே அப்படின்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா கணவன்மார்கள் கொடுப்பாங்க. இப்ப குடும்பத்தினரோ கணவரோ கொடுக்க வேண்டிய குங்குமத்தை நீ யார் போய் கொடுக்கறதுக்குன்னு கேக்குறாங்க. நீ எதுக்கு போய் கொடுக்குற, எதுக்கு இந்த நாடகம், பொம்பளை பிள்ளைங்களையே அசிங்கப்படுத்துற? இதை கேட்டுட்டு ஒரு போர்டு போட்டாங்க பாரு, முதல்ல போய் உங்க பொண்டாட்டி கொடுங்க. இதுவரை நான் இப்படி எல்லாம் பேசினது இல்ல, ஆனா நான் கேக்குறேன், உங்க பொண்டாட்டிக்கு போய் கொடுத்துருக்க வேண்டியதானே, உங்க மனைவி கொடுத்துருக்க வேண்டியதானே, எதுக்கு ஊர்ல இருக்கிற பெண்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு தர்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு, நான் வந்து பேசணும்னு பேசல, கடுப்பேத்திருக்காங்க, அதனால நான் பேசுறேன், மக்கள் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு முடிச்சுட்டு இன்னொரு போடு போட்டாங்க பாருங்க. மொத தேநீர் வித்தேன், நான் டீ வித்தேனுங்க, அதுக்கப்புறம் நான் தான் சௌக்கிதாரு காவலாளின்னுங்க. என்னவா மொத டீ வித்தேனுங்க, ரெண்டாவது நான் தான் சௌக்கிதாரு காவலாளின்னுங்க, இப்ப குங்குமம் விற்க ஆரம்பிச்சிட்டீங்க, என்னதாயா செய்ய காத்திருக்கீங்கன்னு நறுக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன இதுல தெரியுது அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை மோடி அரசு சந்திச்சிருக்கு. ஒரு சுற்றுலா தலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேற்கூடி இருந்த ஒரு இடத்துல பாதுகாப்பு குறைபாடு மோடி அரசு செஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஜம்மு காஷ்மீர் நேரடியாக உள்துறையினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. ராணுவ சிறப்பு சட்டம் அமல்ல இருக்கிற ஒரு ஏரியால எப்படி போலீஸும் ராணுவமும் அந்த இடத்துல இல்ல? இப்படி பல கேள்விகளுக்கு பதிலே சொல்லாம நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க பேரணி போவோம், நாங்க குங்குமம் கொடுப்போம் அப்படின்னா இது நேர்மையா, இது அரசியல்ல நியாயமா அப்படின்றதான் மக்களும் தலைவர்களும் எதிர்கட்சிகளும் கேட்கக்கூடிய கேள்வி. இதெல்லாம் தாண்டி இன்னொரு உண்மை இன்னைக்கு வந்திருக்கு. இந்த நாட்டினுடைய தலை தளபதிகள்ல ஒருத்தர் இன்னைக்கு வெளிநாட்டுல வந்து பேட்டி கொடுக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, எத்தனை விமானங்கள் உங்கள் விமானம் பாதிக்கப்பட்டது. இதை வந்து ராகுல் காந்தி கேட்டாரு. அன்னைக்கு அவர் கேலி பொருளா பார்த்தாங்க. இன்னைக்கு அவர் சொல்றாரு ஏழு விமானங்கள் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. எத்தனை ராகுல் காந்தி எத்தனை விமானம் போச்சுன்னு கேட்டாரு. அன்னைக்கு அவரை பப்பு குப்புன்னீங்க, இன்னைக்கு இவர் போய் பேசியிருக்காரு. இதை என்ன சொல்ல போறீங்க? அப்ப எந்த உண்மையும் மக்களுக்கு தெரியாம நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல பாஜக நிற்பது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, இந்த நாட்டு மக்களினுடைய ஜனநாயகத்திற்கு எதிரானது. இந்த மா நாட்டு மக்களை கேலி கூத்தா பார்த்துட்டு இருக்காரு மோடி என்பதுதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். காங்கிரஸ் ஒரு பக்கம் வச்சு செய்யுது, mamata banerjee பொலேர் பொலேர்னு போடனிலே போட்டிருக்கிறாங்க. எதுக்குங்க தேவையில்லாம அசிங்கப்படுறீங்க? போட்ட பிறகு கடைசியில் என்ன சொல்லிருக்காங்க, யாரோ உங்களுக்கு பொய்யா சொல்லிட்டாங்கங்க, நாங்க அப்படி ஒண்ணும் ஏற்பாடே பண்ணலையே அப்படின்னு முடிச்சிட்டு இருக்காங்களா? யாருப்பா நீங்கெல்லாம்?